நிர்வாகிகளே, பொதுமக்களே, உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரியப்படுத்திக் கொள்கின்றேன். இந்த ஐந்து வருடங்கள் அடுத்த மாதத்தோடு எங்களுக்கு முடிய போகுது. கிட்டத்தட்ட இந்த மீஞ்சூர் ஒன்றியத்தில் இருநூறு கோடி ரூபாய்க்கு மேலான நலத்திட்டங்களை செய்திருக்கோம் என்பதை இந்த நேரத்தில் பெருமையோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றேன். அதில் குறிப்பாக அரசு சார்ந்த திட்டங்கள் நூற்றி முப்பது கோடியும், சிஎஸ்ஆர் திட்டங்கள் வந்து எழுபது கோடி ரூபாய்க்கு மேலான வேலைகளை வந்து இந்த ஒன்றியத்தில் செஞ்சிருக்கோம். இதற்கு பெரும் உறுதுணையாக இருந்த இந்த திட்டங்கள் எல்லாமே கொரோனாக்கு அப்புறம் செஞ்ச வேலைங்க தான். கொரோனாக்கு முன்னாடி நாங்கள் எந்த வேலைகளும் செய்ய முடியல. அதற்கு எங்களுக்கு பெரும் உதவியாக இருந்த எங்களுடைய அண்ணன் மாவட்ட செயலாளர் அவர்களுக்கும், என்னுடைய எம்எல்ஏ அவர்களுக்கும், என்னுடைய டிஸ்ட்ரிக்ட் சேர்மன் அவர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நான் வந்து மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இவங்களுடைய சப்போர்ட் இல்லைன்னா நாங்கள் அந்த அளவுக்கு ஓடி இருக்க முடியாது. அதே நேரத்தில் எனக்கு என்னுடைய கவுன்சிலர்கள், பஞ்சாயத்து தலைவர்கள் எல்லாருமே வந்து ரொம்ப உதவிகரமாக இருந்தாங்க. அதனால தான் எங்களால் இந்த ஒரு மைல்கல்லை அச்சீவ் பண்ண முடிஞ்சுது. இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா இந்த ரேஷன் கடை வந்து வர அஞ்சாம் தேதி தான் டெண்டர் ஓப்பனே நடக்க போகுது. இருந்தாலும் வெற்றி அவர்கள் வந்து உடனடியாக வேலை ஆரம்பித்து நம்ம இருக்கும்போது திறக்கணும் அப்படின்னு அவர் வந்து கேட்டுக்கிறதுனால இன்னைக்கே பூஜை நம்ம வச்சுட்டோம். ஏன்னா எல்லா நல்ல விஷயங்களை வேகமாக செய்யணும்னு எங்களுடைய முதலமைச்சர் அவர்கள் அறிவுறுத்தலின் பேரில் ஒவ்வொரு மாவட்ட செயலாளரும் எப்படி வேலை செய்கிறாங்கன்றது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இப்போ கூட சொன்னார் அவரு, இது வந்து இருபத்தி மூணாவது டிரான்ஸ்ஃபார்ம் வைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க. ஒரு டிரான்ஸ்ஃபார்ம் மாற்றவே நம்ம எவ்வளோ கஷ்டப்படுவோம். இன்னைக்கு புதிதாக இருபத்தி மூணு டிரான்ஸ்ஃபார்ங்கள் நம்ம எங்க நம்ம மீஞ்சூர் ஒன்றியத்தில் மட்டும் ரெண்டு எஸ்எஸ்ஏ நம்ம புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்கோம். அந்த அளவுக்கு வந்து எவ்வளோ வேலைகள் நடந்திருக்குது. இதற்கெல்லாம் நம்மளை வழிநடத்தி கொண்டிருக்கும் நம்முடைய முதலமைச்சர் அவர்களும் துணை முதலமைச்சர் அவர்களும் பல்லாண்டு பல்லாண்டு வாழணும். அவர்கள் நலமோடு.